உணவிற்கு பஞ்சமின்றி வாழ கஞ்சிக்கலயம் சுமக்க வேண்டும் என்று லோகநாயகி அன்னை ஆதிபராசக்தி அருள்வாக்கின்படி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் ஆசான் அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் நல்லாசியுடன் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் வருகின்ற 27/7/2025 அன்று கஞ்சிக்கலய ஊர்வலமும், 28/8/2025 அன்று பாவம் போக்கும் பாலாபிஷேக நிகழ்ச்சிகளும் உலக மக்கள் ஒருங்கிணைந்து எடுக்கக்கூடிய மாபெரும் 54ஆம் ஆண்டு இவ்விழாவில் அன்னையின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழ கோவை திருப்பூர் மாவட்ட மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தினர் எடுத்து நடத்தும் விழா. அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
கோவை சரவணம்பட்டி பகுதியில் அல்கமி பப்ளிக் பள்ளி இயங்கி வருகிறது. சிபிஎஸ்இ பாடப்பிரிவில் இயங்கி வரும் இந்த பள்ளியில் ஏராளமான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த மாணவர்களுக்கு கல்வி போதிக்கப்படுவதோடு தலைமை பண்புகளை வளர்ப்பதற்கான பல்வேறு நிகழ்ச்சிகள் பள்ளி நிர்வாகம் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அல்கமி இன்வெஸ்டிடியூச்சர் செரிமோனி 2025 என்ற நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவிற்கும் தலைவர், துணைத் தலைவர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி அளவில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நிர்வாக பணிகள் மற்றும் தலைமை மேலாண்மை பணிகளை மேற்கொள்ளும் வகையில் இவர்களில் தலைமை பொறுப்புகளுக்கு தேர்தல் மூலம் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் இவ்வாண்டுக்கான தேர்தலில் பங்கேற்கும் வகையில் ராஷ்டிரிய ரைபிள்ஸ் சிறப்பு படையில் பணிபுரிந்த மௌனிஷ் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை மேற்பார்வையிட்டார். மேலும் மாணவர்களிடையே தலைமை பொறுப்புக்கான அடிப்படை தகுதிகள் குறித்து அவர் விளக்கம் அளித்தார். மற்றும் பிபிஜி கல்வி குழுமத்தின் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றினார்.
Vijayalakshmi, Principal of Alchemy Public School. இன்னைக்கு எங்களோட இன்ஸ்டிடியூஷனில் வந்து இன்வெஸ்டிடியூட் செரமனின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து நடக்க போகுது. 10 ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதனுடைய நோக்கம் என்னன்னா, விஷனரி லீடர்ஸ், வருங்காலத்தினுடைய தலைவர்களை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு. இவங்களை வந்து நாங்கள் இன்னைக்கு இருந்தே ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். இது எப்படி நடக்கும்னா, ஆஸ் யூஷுவல் நார்மலாக எலெக்ஷன் மாதிரி வச்சுட்டு school like head boy, head girl, அதுக்கப்புறம் sports, which is very important for life, அதனுடைய மெயின் ஆக்டிவிட்டீஸ் எடுத்து கொண்டு போகிறதுக்காக நாங்கள் நிறைய லீடர்ஸ், நாலு ஹவுஸ் இருக்குது, நாலு ஹவுஸ்னுடைய கேப்டன், வைஸ் கேப்டன் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு இன்னைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துட்டு, இதெல்லாம் உங்களுடைய கடமைகள், இந்த வருஷம் நம்மளுடைய ஆல்கமியில நம்ம இதெல்லாம் செய்ய போறோம், இதை வந்து நீங்க முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள வந்து ஒரு லீடரா உருவாக்கி, நாளைக்கு நம்ம இந்தியாவுக்கு வந்து நிறைய லீடர்கள் தேவைப்படுது. ஸோ விஷனரி லீடர்ஸ், அதுவும் அவங்களுடைய கனவுகள் எல்லாம் என்னெல்லாம் அவங்களுக்கு நடக்கலையோ அதெல்லாம் வர்ற குழந்தைங்களுக்கு அவங்கள நடத்தி காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனோட அவங்கள முன்னெடுத்து கொண்டு போறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் இது. 4 வருஷமா தொடர்ந்து இதை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இதுல வந்து குழந்தைங்களுடைய பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. நான் என்ன பண்ணணும், நான் எதுக்காக இருக்கேன், ஏன் ஸ்கூலுக்கு நான் என்ன செய்ய போறேன், நாளைக்கு இந்த ஸ்கூல் இன்னும் எத்தனையோ குழந்தைகள் வந்து இந்த ஸ்கூல்ல படிக்க போறாங்க, அவங்களுக்கு நாங்க என்ன செஞ்சு முன்னுதாரணமா இருந்துட்டு நாங்க போக போறோம் அப்படிங்கறதெல்லாம் நிறைய சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்கு.
இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் ஆல்கமியில நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஏஐ ரொபோட்டிக்ஸுங்கிற இதுவும் நிறைய போயிட்டு இருக்கு. அதுக்கும் இந்த வருஷம் நாங்கள் ஒரு ரொபோட்டிக்ஸ் சென்டர் போட்டுட்டு ஆல்கமி இன்னோவேஷன் சென்டர்னு ஒரு ரொபோட்டிக்ஸ் சென்டர் போட்டு இதில் எங்களுடைய அலுமினிஸ் நிறைய லைக் எங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. வெளியே போன குழந்தைங்கள் வந்து ஆல்கமி லைக் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களுடைய சப்போர்ட்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி எங்கள் ஸ்கூலை விட்டு வெளியே போன பேரண்ட்ஸ் யூஎஸ்ல இருந்து அவங்க எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்கமி வந்து லைக் இன்னொரு 2 வருஷத்துல எங்களுடைய பிபிஜி கல்வி குழுமத்தினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய இந்த ஆல்கமி அடுத்த லெவலுக்கு போகுங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் 50 டீச்சர்ஸ் இதில் இருக்கோம். 50 பேருமே நாங்கள் வந்து குழந்தைங்களோட நலனுக்காக நாங்கள் செஞ்சுட்டு எல்லா ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து அவங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அது ரொம்ப எங்களுக்கு முன்னுரிமை. பாதுகாப்பு ஆல்கமியில் வந்து ரொம்ப முன்னுரிமையாக கொடுத்து அதை எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒரு ஒரு விஷயத்தையும் குழந்தைங்களுக்காக, பேரண்ட்ஸுக்காக, எங்களை நம்பி விட்ட பேரண்ட்ஸுக்கு, எங்களை நம்பி இருக்கக்கூடிய இந்த குழந்தைங்களை நாங்கள் நல்ல முறையில் கொண்டு போயிட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸுடைய கனவுகளை வந்து நனவாக்கக்கூடிய ஒரு விஷயமா ஆல்கமி போயிட்டு இருக்கு. இதில் டாக்டர் எல்பி தங்கவேலு சார் அவர்களுடைய ஒத்துழைப்பு, எங்கள் கரஸ்பாண்டன்ட் சாந்தி தங்கவேலு, எங்களுடைய அக்ஷய் தங்கவேலு சார் எல்லாத்துடைய கூட்டு முயற்சியில சிறப்பான ஒரு ஆல்கமி ஸ்கூல் வந்து முன்னோக்கி போயிட்டு இருக்கு ஒரு நல்ல பாதையிலங்கிறது வந்து சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி. இன்னைக்கு இந்த 20, 25, 26 வருஷத்தினுடைய இன்வெஸ்டிடியூட் செரமனியில இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, மௌனி சார் அப்படிங்கிற சார் வந்து இன்னைக்கு வந்திருக்காரு. லைக் அவரு ஒரு ஸ்டூடெண்டா இருந்து ஒரு பெரிய லெவல்ல இன்னைக்கு இருக்காரு. அவரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு நாங்க அவரை பெருமைப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து நம்ம குழந்தைங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கலாம், அவரை ஒரு முன்னோடியா வச்சு நீங்க எப்படி போகலாம் அப்படிங்கிறத நடத்தி கொடுக்க அவங்களுக்கு வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அவர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கையில we are here. எங்க குழந்தைங்களையும் அதை எடுத்துக்குவாங்க. ஒரு ஒரு விஷயமும் எங்க குழந்தைங்க நாங்க சொல்றது வீண் போறது இல்லை. அவங்க அதை எடுத்து அதை முன்னோக்கி எடுத்துட்டு போறாங்க. அந்த விஷயத்துல ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி.